வணக்கம் நண்பர்களே, அனைவருக்குமே வந்து பார்த்தீங்கன்னா வணக்கம். தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு ஜூன் பதினேழு மிக முக்கியமான ஒரு தகவல் ஒன்றை பார்க்க போகிறோம் நண்பர்களே. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்னே வந்து சொல்லலாம். தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிகள் திறப்பு ஓகேங்களா. தற்போது ஒரு புறம் வந்து பார்த்தீங்கன்னா கோடை காலத்துல வந்து கடுமையான வெப்பம் அப்படின்றது பதிவாகி வருவதை நம்ம எல்லாருமே வந்து பார்க்கிறோம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் பள்ளிகள் திறப்பு எப்போதுதான் வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு பெற்றோர்களுக்கும் மாணவர்களுக்கும் பள்ளியில இருக்கக்கூடிய கல் நம்முடைய பள்ளிகளுடைய ஆசிரியர்களுக்கும் கண்டிப்பா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கும். அவங்களுக்கான பதில் தான் இந்த வீடியோ. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பள்ளிகள் எப்போ ஓப்பன் ஆகுதுன்னா ஜூன் பத்தாம் தேதி ஓப்பன் ஆகுமா அல்லது ஜூன் பதினேழாம் தேதி வந்து பார்த்தீங்கன்னா பள்ளிகள் ஓப்பன் ஆகுமா அப்படின்றது. ப்ரோ ஜூன் பதினேழு அப்படின்றது ரொம்ப ரொம்ப அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா இருக்குதே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நினச்சிங்கன்னா உங்களுக்கான அறிவிப்பு தான் இந்த வீடியோ அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ பரவலாகவே லோக்கல் சேனல்ஸ்ல இருந்து பெரிய பெரிய ப்ரைவேட் சேனல்ஸ்லாம் எல்லா சேனல்லையுமே வந்து பார்த்தீங்கன்னா நியூஸ் அஃபீஷியலாக வந்துருச்சு ஓகேங்களா. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழகத்தில் பள்ளிகள் திறப்பு வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் பதினேழாம் தேதி வந்து திறக்கப்படும் அல்லது பத்தாம் தேதி வந்து திறக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு கடந்த சில நாட்களாகவே செய்திகள் என்பது அரையும் குறையுமாக வந்து பார்த்தீங்கன்னா வெளியாகிட்டு வரத்த நம்மளால வந்து பார்க்க முடிகிறது நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் ஜூன் இருபத்தி ஐந்து, இருபத்தி ஆறு, இருபத்தி ஏழுலாம் உச்சபட்ச வெப்பநிலையாக உயருவது போல வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு தகவல்கள் என்பது வெளியாயிருக்கு. அப்படி ஒருவேளை உச்சபட்ச பீக் டெம்பரேச்சர் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு சில சூழல்கள் நகர்ந்துச்சு அப்படின்னா கண்டிப்பா என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுக்கு ஸ்கூல் ஹாலிடே ஜூன் நாலு வரைக்கும் நமக்கு பிரைம் மினிஸ்டருடைய எலெக்ஷன் ரிசல்ட், அதனால் E V M machines, vote counting machines எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா இங்கே இருக்குது அப்படின்றதுனால கண்டிப்பாக டெஃபினெட்லி வந்து திறக்கிறதுக்கான வாய்ப்புகளும் சாத்தியக்கூறுகளும் ஒரு துளியும் கூட வந்து பார்த்திங்கன்னா கிடையாது அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த ஒரு சூழ்நிலையில தான் தமிழ்நாட்டில் பள்ளிகள் திறப்பு எப்போதான் ப்ரோ அப்போ ஃபைனலாக இருக்கும்னு கேட்டிங்கன்னா ஜூன் பத்து, ஜூன் நான்காம் தேதி வரைக்கும் இருக்குன்னா அஞ்சு, ஆறு, ஏழு, எட்டு, ஒன்பது ஓகேங்களா. அதில் அஞ்சாம் தேதி வியாழக்கிழமை, ஆறாம் தேதி வெள்ளிக்கிழமை, ஏழாம் தேதி சாரி அதாவது வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நமக்கு எக்ஸ்ட்ரா ஒரு அஞ்சு நாள் லீவ் இருக்கிற மாதிரி இருக்கும். Five six seven eight nine அவ்வளோதான் ஓகேங்களா. அதாவது எத்தனை நாள் அப்படின்னா புதன், வியாழன், வெள்ளி மூணு நாள் ஒர்க்கிங் டே இருக்கும். அது லீவ் விட்டுட்டு சாட்டர்டே சண்டேவும் லீவ் விட்டுட்டு மண்டேலேருந்து உங்களுக்கு ஸ்கூல்ஸ் ஓப்பன் ஆகிற மாதிரி மேபி இருக்கக்கூடும். அதாவது கிட்டத்தட்ட ஒரு மூணு நாள் இல்லை ஒரு ஒன் வீக் வரைக்கும் தள்ளி போகலாம். மேபி ஜூன் பதினேழாம் தேதி வரைக்கும் கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அதில் வந்து நமக்கு அஃபீஷியல் நியூஸ் வரட்டும்பா ஓகேங்களா. ஏன்னா இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான லீவ் சம்மந்தப்பட்டது ஓகேங்களா. அதனால் பசங்களை வந்து வெயிட் பண்ண வைக்கக்கூடாது. ஸோ மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.